முஸ்லீம்னா என்ன வேணாலும் பேசிடலாமா? பரிமளா ராஜன்றவர் வந்து ஒரு போஸ்ட் போடுறார், ஆசிஃப் நீ வா போ, பெரும்பான்மை வந்து ஓட்டு போட்டா என்ன நடக்கும், நீங்களாம் பாகிஸ்தானுக்கு போகணும், நீங்களாம் முஸ்லீமா? அந்த கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாரும் தீர்மானிச்சு ஓட்டு போட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த கமிட்டி மெம்பர்ஸ்ல பெரும்பான்மையாக இருந்தது இந்துக்கள் தான். ஷபீர் செக்யூலரா தான் பேசிக்கிட்டு இருக்கார். அவர் தன்னோட மத அடையாளங்களை எங்கேயுமே வெளிப்படுத்தினதும் கிடையாது, அதை குறித்து பேசினதும் கிடையாது. அவர் பேர் ஷபீர் அகமது. அப்ப அந்த தலைவர் ஒரு சாதியை சேர்ந்தவரா இருக்கிறார், சுரேஷ் வேதநாயகம். அவரோட கம்யூனிட்டி சேர்ந்தவங்க பாதி பேர் பிஜேபியில இருக்கிறாங்க. ஏன் அந்த u2brutus ரூட்டஸோட வீரமணி இருக்கிறார்ல, அந்த பேசுறாருல, அவரோட சாதிக்காரனும் பிஜேபியில இருக்கிறான், தலைவரா இருக்கான். அப்ப அங்க போய் லிங்க் பண்ண முடியுமா? யாரா இருக்கலாம். நான் சேட்டலைட் சேனல்ஸ் தான் கொடுப்பேன், நான் இவர்கிட்ட தான் பேசணும்னு விரும்புறது வந்து அந்த லாயரோட ரைட்ஸ் அது. அப்ப இதுல வந்து புதிய தலைமுறை சேனல்ல வந்து சமச நோக்கி ஒரு அட்டாக் நடந்துகிட்டே இருந்துச்சு. இவர் விஜய்க்கு வந்து ரொம்ப ப்ரொமோஷன் கொடுத்துட்டாரு, இவ்வளவு தம்மையில் வச்சுட்டாரு. u2brutus மாதிரியான ஒரு தேர்ட் ரேட்டட் சேனல்ஸ் வந்து ஷபீரை கேட்ட அவங்க dmk ஆதரவு சேனல்ன்றாங்க. அந்த பிக்சர் வந்து ஷபீரை வந்து தொப்பி போட்டு காட்டுற. ஷபீரை எங்கேயாவது யாராவது தொப்பி போட்டு பப்ளிக்ல எங்கேயாவது பாத்துருக்காங்களா இல்லையா? அப்ப ஷபீர் செக்யூலரிஸ்ட் இல்லைன்னா நீ கேஸ்டிஸ்ட். ஷபீர் வந்து ஒரு மதச்சார்பற்ற நபராக உனக்கு தெரியலன்னா அப்ப நீ சாதியவாதி. நான் சொல்ற இந்த பிஜேபி, இந்த கவர்மெண்ட், இந்த சிஸ்டம் எல்லாம் உன்னோடது, என்கிட்ட எந்த ஷேரும் கிடையாது, எனக்கு பவரே இல்லை இந்தியால. காங்கிரஸ் தோத்தா ஓவைசி காரணம், karikalan ஐ தூக்கிட்டா ஷபீர் அசிஃப் தான் காரணம், எவனும் காரணம் இல்ல, அந்த அறுபத்தஞ்சு பேர் ஓட்டு போட்டவங்க காரணம் இல்ல.
நாங்கள் தான் வந்து ஆதரவா இருக்கோம் அப்படின்ட்டு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல இப்போ.
இல்ல அது பண்ணையார்த்தனம் தான். நீ இருக்கிறீன்னா நீ எனக்கான ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும். ஒரு சாதாரண பத்திரிகையாளர் பண்ற பிரச்சனைக்கு udhayanidhi வரைக்கும் போகுதான் நியூஸ். அப்ப நீ என் பக்கம் இரு, இல்லைன்னா நீ பிஜேபி. ஷபீரை செக்யூலரிஸ்ட் நான் திருப்பி திருப்பி நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணுமா? விஜய் வந்து ஜோசப் விஜயா இருந்தா, ஷபீர் அகமது முஸ்லீமா இருந்தா இதுக்கு இஸ்ரேலு, காசா, பாலஸ்தீன் எங்க எங்கேயோ போறானுங்க இந்த u2brutus கும்பல். யூஎஸும் இஸ்ரேலும் கூட்டணி, அதான் எல்லாருக்கும் தெரியுமே. சென்னை பத்திரிகையாளர் பண்றதுக்கு யூஎஸ்க்கு என்னடா சம்பந்தம்? அப்ப இந்த கும்பலுக்கு, இந்த தேர்ட் ரேட்டட் கும்பலுக்கு திமுகவை நோக்கியோ இல்ல யாரை நோக்கியோ சின்ன விமர்சனம் எழுந்தால் கூட அவர்களால ஒரு ஆரோக்கியமான விவாதத்தை அவங்களால எடுத்துக்க முடியாது. இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் ஜேர்னலிஸ்ட்னு எத்தனை பேர் இருக்கிறாங்க முஸ்லீம் தரப்புல? இல்ல முஸ்லீம் பேர் கொண்டவர்கள். இது என்ன ஜேர்னலிசம் இது? இந்த மாதிரியான ஒரு இன்டர்நெட் மாஃபியா, அந்த என்ன சொல்றது, கூன்ஸ், இன்டர்நெட் கூன்ஸை வச்சுக்கிட்டு லும்பன்ஸ் கும்பலை வச்சுக்கிட்டு இவங்க என்ன பேசிட்டு இருக்காங்க? அப்ப நாளைக்கு வீரமணின்னா உன் சாதிக்காரன் மூஞ்சியை வச்சுக்கிட்டா நாங்க ஒரு தமிழ் வைக்கணும். அப்ப ஷபீர் பேசுனது இங்க சென்னையில உள்ள பத்திரிகையாளர் மன்ற சிக்கலுங்க. இதுக்கும் முஸ்லீம் கம்யூனிட்டிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏன் முஸ்லீம்னா அமெரிக்கா போக கூடாதுன்னு என்ன? அமெரிக்கால என்ன முஸ்லீம்கள் வாழவே இல்லையா என்ன? இப்ப இவனுங்க இங்க என்ன முஸ்லீமை செக்யூலராகவே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டானுங்க. முஸ்லீம் ஐடென்டிட்டியை கிரிமினலைஸ் பண்ணக்கூடிய வேலையை இவனுங்க பண்ணிட்டு இருக்கிறானுங்க. அதுதான் இங்க ஆபத்தான வேலை.